ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனல் பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. இதே போல் தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. இன்றைக்கி நம்ம கார்த்திகை தீபத்திற்கான ஒரு பத்து வகையான டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். எண்ணெய் வந்து நமக்கு அடியில் கசியாமல் லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கும், பரணி தீபம் வந்து எத்தனை மணிக்கு ஏற்றணும், எத்தனை தீபம் ஏற்றணுன்றதை எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது எல்லாமே பழைய அகல் விளக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ், போன வருஷம் வாங்கின விளக்கு. இது வந்து நான் வந்து இப்போ பெயிண்ட் பண்ணுறது வந்து வாட்டர் கலரு, வாட்டர் கலரும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அல்லது இந்த காவி கலர் இருக்கும்ல, அந்த கலர் பெயிண்ட் இது போல் இருந்தாலும் நீங்கள் அந்த ப்ரெஷ் வச்சு நல்லா பெயிண்ட் அடிச்சுட்டு காய வச்சிட்டிங்கன்னா சூப்பராக காஞ்சிரும். நமக்கு புது விளக்கு மாதிரி ஆயிரும். இது போல் செய்யும்போது உங்களுக்கு எண்ணெய் கசிவும் அதிகமாக இருக்காது. நீங்கள் புது விளக்காக வாங்கியிருந்தீங்கன்னா அதை நல்லா தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். அது காஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், நைட்டு வந்து பெயிண்ட் பண்ணி வச்சுருந்தேன். காலையில் நல்லா காஞ்சிச்சு, சூப்பராக இருக்குது. இது வந்து போன வருஷம் வாங்கின தண்ணீர் விளக்கோட வாட்டர் லேம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருஷம் இன்னும் யூஸ் பண்ணி பார்க்கல, இனிமேல் தான் பார்க்க போகிறேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். இந்த டைம் வந்து வாங்கி ஒன் இயர் ஆயிடுச்சு. இந்த டைம் நமக்கு தண்ணீர் விளக்கு ஊற்றும் போது நமக்கு அந்த எல்இடி லைட் வந்து பிளிங்க் ஆகுதா இல்லையான்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து என்னென்னா பவுடர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பவுடர் கோட்டிங் வந்து உள்ளே கொடுக்குறோம். இது கொஞ்சம் நமக்கு ஆயிலியாக இருக்கும் இல்லையா, கொஞ்சம் அந்த பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு இதில் போயிடும். நம்ம எண்ணெய் ஊற்றும் போது இது வந்து நமக்கு மேக்ஸிமம் லீக் ஆகாது. அதனால் முடியாத பட்சத்துக்கு இந்த மாதிரி பவுடர் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அல்லது நம்ம அரிசி மாவு, கோதுமை மாவு அதுவும் வந்து கொஞ்சமாக லைட்டாக நம்ம உருட்டிட்டு அது ஃபுல்லாக பாட்டமில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டிங்க அப்படின்னா நல்லா காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஆயில் லீக்கேஜ் இருக்காது. நெக்ஸ்ட்டு நான் வந்து கோன் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன்.
இது ஏற்கனவே வீட்டில் வாங்கினது.
பழசு இருக்குது, சரி ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்றதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரை பண்ணேன். அதுவும் நமக்கு வந்து என்ன லீக்கேஜ் வந்து இல்லை. இது வந்து கீழே மட்டும் நம்ம ஃபுல்லாக கொடுத்துக்கிறோம்.
நம்மளோட சேனலில் கார்த்திகை தீபம் டிப்ஸ் வந்து நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்னா
ப்ளேலிஸ்ட்டில் எல்லாமே கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள்.
எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்கு சின்ன பிளேட் வச்சு கூட நம்ம விளக்கு ஏற்றலாம், அல்லது டபுள் விளக்கும் நம்ம ஏற்றலாம். கீழே ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு மேலே இன்னொரு விளக்கு வச்சு விளக்கு ஏற்றும் போது எண்ணெய் கசியாது. இப்போ இந்த கோன் வந்து நம்ம வச்சதுக்கப்புறமா காய வச்சதுக்கப்புறம் மறுபடியும் காட்டுறேன். நம்ம அது சுத்தமாக உங்களுக்கு வந்து ஆயில் லீக்கேஜே இருக்காது, நல்லா கெட்டியாக திக்காக வந்து பேஸ்ட் மாதிரி ஒட்டிக்குது. அதனால் ஸோ அரிசி மாவும் கோதுமாவும் இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி கோன் இருந்துச்சு அப்படின்னா அதையும் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ இது வந்து மறுநாள் காலையில் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா காஞ்சிச்சு, நமக்கு ட்ரை ஆயிடுச்சு. உங்களுக்கு இது வந்து அதிகபட்சம் ஆயில் லீக்கேஜ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். அந்த காவி கலர் அடித்ததுமே நல்லா காஞ்சி புது விளக்கு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த ரெண்டு டிப்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு
விளக்குக்கெல்லாம் சந்தன குங்குமம் வைக்கும்போது ஒற்றை படையில் வைங்க. மூணு அஞ்சு ஏழு ஒன்பது அந்த மாதிரி எண்ணிக்கையில் வைங்க. அப்போ தான் ரொம்ப நல்லது, சி சிறப்பு விசேஷமாக இருக்கும். நெக்ஸ்ட் அடுத்து என்ன பண்ணப்போ இது மாதிரி வச்சுக்கலாம். அப்புறம் நீங்கள் விளக்கு ஏற்றும் போது ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் தான் திரி வைக்கணும். ஃபஸ்ட்டே திரி வச்சுட்டு எண்ணெய் வந்து ஊற்றக்கூடாது, அது வந்து முறை கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா திரி வைங்க.
அப்புறம் வந்து பூ கதம்ப மாலை கட்டுவோம் இல்லையா, அந்த போல் இந்த ஃபங்க்ஷன் டைமில் வந்து ரேட் அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கேந்தி பூ, அந்த செவந்தி பூ, சாமந்தி பூ அந்த மாதிரி பூ கிடச்சதுன்னா அது கூட அந்த பச்சை அல்லது துளசின்றதை இதை நீங்கள் வந்து வீட்டில் மாலையாக கட்டி நம்ம செஞ்சுக்கலாம். பூ சில சமயம் கிடைக்காத பட்சத்தில் இந்த மாதிரி பூ வந்து மொத்தமாக ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு கூட நீங்கள் மாலை கட்டினா மூணு நாளைக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் உங்கள் வீட்டில் இலை இருந்தாலும் செம்பருத்தி பூ இலை, அரச மரத்து இலை இந்த மாதிரி இலை இருந்தாலும் அந்த இலைக்கு கீழே நீங்கள் அகல் விளக்கு ஏற்றும் போது உங்களுக்கு அந்த எண்ணெய் கசிவு இருக்காது. அப்புறமா உப்பு தீபம் ஏற்றது ரொம்ப சிறப்பு.
இதே மாதிரி கலர் கலராக பூக்கள் வாங்கி கதமாக கட்டினாலும் பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
இது போல் செஞ்சு பாருங்கள்.
ஸோ இந்த மாதிரி பூக்கள் கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி கட்டி பாருங்கள். அப்புறமா பரணி தீபம் வந்து சாயந்தரம் ஆறரைக்கு மேலே ஏற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆறு இருபத்தி அஞ்சுக்கு தான் பரணி தீபம் அந்த நட்சத்திரம் வந்து ஆரம்பிக்குது. அதனால் நீங்கள் ஆறரைக்கு கரெக்டாக பரணி தீபம் ஏற்றலாம். எத்தனை விளக்கு ஏற்றணும்னா அஞ்சு விளக்கு வந்து ஏற்றணும். பஞ்சபூதங்களுக்கும் நன்றி சொல்கிற விதமாக அஞ்சு முக விளக்கு நம்ம ஏற்றணும். அஞ்சு முக விளக்கும் ஏற்றலாம் அல்லது அஞ்சு விளக்கும் ஏற்றலாம். ஸோ மறக்காமல் பரணி தீபம் ஏற்றி வழிபடுங்க. சாயந்தரம் ஆறரைக்கு மேலே நீங்கள் விளக்கு வச்சா போதும், ஆறரைக்கு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மூன்று நாள் கார்த்திகை தீபம் விளக்கு ஏற்றி வழிபடலாம். நெய்வேத்தியம் ஏதாவது செய்ய விரும்புகிறவங்க எதனாலும் நம்ம இனிப்பு பலகாரம் செஞ்சு வைக்கலாம் அல்லது கார்த்திகை அப்பம் செய்யலாம். நம்மளோட சேனலில் கார்த்திகை அப்பமும் இருக்குது, கார்த்திகை பொரி உருண்டையும் இருக்குது. ப்ளேலிஸ்ட்டில் வந்து எல்லாமே ஆட் பண்ணிடுறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் பண்ணிடுங்க. Okay friends, bye. Thank you friends, thanks for வாட்சிங்.